Colombo மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவருமான மேலக மக்கள் முன்னணியினுடைய உரிமை குரலாக, தமிழ் மக்களினுடைய எழுச்சி குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ தலைவர் Mano Ganesan அவர்களை அடுத்ததாக உரையாற்றும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் பவன். இனிய தம்பி திகாம்பரம் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, உதயகுமார் அவர்களே, எங்களது சுஜீவ சேனசிங் அவர்களே, அதே போல இந்த மாவட்டத்தின் அமைப்பாளர்களான மயந்த் அவர்களே, பண்டார் அவர்களே, எரோடியா அவர்களே மற்றும் உடன்பிறப்புகளே, நண்பர்களே, பல்வேறு கூட்டங்களிலே உரையாடி ஏற்கனவே தொண்டை எனக்கு தகராறு செய்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட உரையாற்ற வேண்டும் என்று விரும்புகிறேன். சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு மலையக கட்சி, மலையகத்தை பொறுத்த கட்சி, தமிழ் கூட்டணி ஒரு உடன்பாடு செய்திருக்கிறது. அதன் மூலமாக எங்களது மக்கள் இந்த நாட்டிலே முழுமையான குடிமக்களாக, எவருக்கும் தரம் தாழ்ந்த மக்களாக இல்லாமல், இரண்டாவது மூன்றாவது குடிமக்கள் இல்லாத முறையிலே நாங்கள் இங்கே எங்களது வாழ்க்கை வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களது ஆட்சியின் கீழே வரலாற்று எப்போது இல்லாத முறையிலே நாங்கள் இந்த நாட்டின் ஏனைய சமூகங்களுக்கு இணையாக ஒரு சமூகமாக, அங்கமாக, இல்லை அங்கமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும் நிலைமையை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். எங்களது மக்கள் இந்த நாட்டிலே 2003வது வருடம் வரை உலக குடியுரிமை பெறவில்லை. ஆகவே தங்கள் வளர்ச்சி பின்தங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று எங்களது வளர்ச்சி கடந்த 20 வருடங்களாக தான் இருக்கின்றது. அந்த வளர்ச்சி அடிப்படையில் இப்பொழுது முத்தாபைக்கு முகமாக எங்களது ஆட்சி, எங்களது அரசாங்கம், நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் சொல்லக்கூடிய அரசாங்கம் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 2015 முதல் 19 வரை ஏற்பட்ட நல்லாட்சியில் கூட நாங்கள் பெற்ற அனைத்து உரிமைகளும் சலுகைகளும் கூட நாங்கள் போராடி பெற்றவைகளாக இருக்கின்றன. இப்பொழுது அப்படியல்ல. இந்த முறை இது எங்களது ஆட்சி, சஜித் பிரேமதாசன் ஆட்சியானது நாங்கள் விரும்புகிற ஆட்சியாக இருக்க போகிறது. மறந்துவிட வேண்டாம். அந்த ஆட்சியிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு பலமான பங்காளி கட்சியாக இருக்க போகிறது. இலங்கையில பார்த்தால் இப்பொழுது வடக்கிலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிழக்கிலே திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா, கொழும்பு, களுத்துறை, ரத்தபுரி, கேகாலை சொல்லிக்கொண்டு போகலாம். எல்லா மாவட்டங்களும் நாம் முன்னிலையில் இருக்கின்றோம். இந்த சில மாவட்டங்கள் பிரச்சனை இருந்தாலும் கூட அவற்றை அடுத்த ஒரு 7 நாட்களில் நாங்கள் முன்னிலை வந்து விடுவோம். ஆகவே தான் நிச்சயமாக சஜித் பிரேமதாச அவர்களுடைய ஆட்சி இப்பொழுது உருவாக்குவதற்கான சாத்தியம் அதிகமாக இருக்கின்றது. இந்த வேளையிலே ஒன்றை கூறி வைக்க விரும்புகின்றேன். எங்களது மக்கள் இந்த நாட்டிலே எங்களது மக்கள் இந்த நாட்டிலே காணி கொண்ட மக்களாக வாழக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. காணி உரிமை என்றால் ஒன்று வாழ்வாதார காணி. நீங்கள் உங்கள் தோட்டங்களிலே வாழ்கிற பொழுதே தொழிலாளிகள் இல்லாமல், நாட்கூலிகள் அல்லாமல், தெரு சம்பளத்தை எதிர்பார்க்கக்கூடிய மக்களாக இல்லாமல் நீங்கள் நாட்டிலே ஒரு பங்காளிகளை வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அதே போல காணி வீட்டுரிமைகள் வழங்கப்படுவதற்காக நாங்கள் உடன்பாடு கண்டிருக்கின்றோம். அதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் எங்களது வாழ்க்கையை இந்த நாட்டிலே சமத்துவமுள்ள மக்களாக வாழ்கிற சூழ்நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை தமிழ் முற்போக்கு கூட்டணி பொறுமையாக, அமைதியாக, கவனமாக இந்த சூழலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். මිත්‍රවරුනි, එකක් කියන්න ඕන මම මේ අවස්ථාවේදී අපි දමිළ සන්ධානය හැටියට අපි දැන් අපේ අනාගත ජනාධිපති සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා සමග එකඟතාවයට ලිඛිතව ඇවිල්ලා ඉන්නවා. ඒ එකඟතාවයේ තියෙන්නේ අපිට ඕන වෙන වරප්‍රසාද නෙවෙයි, වරදාන නෙවෙයි, නැතුව අපි නියෝජනය කරන ජනතාවගේ නැගී සිටීම, ජනතාවගේ බලාපොරොත්තුව, ජනතා අභිලාෂ තමයි එතන තියෙන්නේ.
තවත් මං කියන්න ඕන නම් කියන්න ඕන, ඒ ජනතාව මේ රටේ ශ්‍රී ලංකා රාමුව තුල අරන් යන එක තමයි අපි සිදු කරගෙන සිටින්නේ. ඒ නිසා මේ අවස්ථාවේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ පාලනය යටතේ අපේ ජනතාව මේ රටේ ජීවත් වන අනිකුත් ජනතාවට සමානව ජීවත් වෙන්නට අවස්ථාව උදා වී එනවා. මේ පමණක් නෙවෙයි, මේ ජනතාවට වගා කරලා තමන්ගේ ජීවන උපාය දියුණු කරගන්නට අවස්ථාව ලබා දෙනවා. ඒ අවස්ථාව ඕනම නැහැ ඉඩම් ලබා දෙනවා. ඒ වගේ තමුන්ගේ ගෙයක් හදා ගන්නට, නිවසක් හදා ගන්නට ඉඩමක් හදලා දෙනවා. ඉඩම් මැදි තහවුරු කරන්නට අපි මේ අවස්ථාවේදී එකඟතාවයට ඇවිල්ලා තිනවා. ඒ නිසා මේ අවස්ථාව තමයි අපේ ජනතාවට සජිත් ප්‍රේමදාස මහත්මයාගේ පාලනය තමයි ස්වර්ණමය අවස්ථාව. මට දන්නවා ඒක. ඒ නිසා සජිත් ප්‍රේමදාස අපේ ජනාධිපති ධුරේ පත් වෙනකොට අපේ රටේ අපේ ජනතාව අතර ස්වර්ණමය අවස්ථාවක්, ස්වර්ණමය කාලයක් ඇති වෙයි කියලා මම බලාපොරොත්තු වෙනවා. ஆகவே நண்பர்களே, எங்களது ஜனாதிபதி அவர்கள் எங்கள் மக்களின் சார்பாக எங்கள் உடன்பாடு கண்டிருக்கக்கூடிய அனைத்து அந்த உடன்பாடுகளையும் சரத்துகளையும் தமிழ் கூட்டணி சரியான முறையிலே முன்னெடுக்க கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.